தனுஷ் அவர்களோட ஐம்பத்தஞ்சாவது படம் டி ஃபிஃப்டி ஃபைவோட அப்டேட் வந்து கடந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ மொத்த அப்டேட்டும் முடிஞ்ச பிறகு அதை பற்றி டீட்டெயிலாக பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருந்தாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் நடிக்கிறாப்புல, இப்போ வேறு யார் நடிப்பாங்க, அவர் தான் நடிக்கிறாப்புல. ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி நடிக்கிறாங்க. மாரி படத்துக்கு பிறகு வந்து மாரி டூ படத்துக்கு பிறகு வந்து தனுஷ் அவர்களோட சேர்ந்து ஒரு நடிக்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ பக்கமாக ஒரு படம் வந்துச்சு, நம்ம சிவகார்த்திகேயனுடைய படம் பராசக்தி படத்தில் வந்து ஹீரோயினாக அறிமுகமான நம்முடைய ஸ்ரீலீலா அவர்கள், தமிழில் ஹீரோயினாக அறிமுகமான ஸ்ரீலீலா அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிறாங்களாம். அதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு மனிதர் நம்மளுடைய மம்முக்கா அவர்கள் நடிக்கிறாங்க. மம்முட்டி அவர்கள் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டவொடனே தான் மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா மம்முட்டி அவர்களை வந்து ஒரு நேரடி தமிழ் படத்தில் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பேரன்புங்கிற ஒரு படம் வந்து பண்ணாலும் ரொம்ப அற்புதமான படம். ஆனால் அது ரொம்ப ட்ராமாட்டிக்கலான படமாக இருந்ததுனால, ரொம்ப ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருந்ததுனால மக்கள் பெருசாக அந்த படத்தை வந்து கவனிக்கல. பட் ஆனால் மம்முட்டி அவர்கள் ரொம்ப கலர்ஃபுல்லான விஷயங்கள் வந்து இப்போ எதிர்பார்த்துருக்காரு. கடந்த மூணு வருஷங்களுக்குள்ள மம்முட்டி அவர்கள் நடித்த படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒரு படத்தில் வந்து கேவாக நடிச்சிருந்தார். ஆணுக்கு ஆணுக்கு ஈர்ப்பு இருக்கும்ல, அந்த ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வந்து ஒரு வந்து இது பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கதை. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டோரி, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ரோல். அதை வந்து எடுத்து பண்ணுறதுக்கே தனி தைரியம் வேணும். அந்த விஷயத்தை வந்து மம்முக்கா அவர்கள் பண்ணார். அதுக்கப்புறம் பிரம்மயுகம்னு ஒரு படம், வேறு லெவல் படம். அது வந்து நேஷனல் அவார்டு லெவலில் வந்து தெறிக்க விட்டுருப்பார் பர்ஃபார்மன்ஸ். அதில் வந்து ஒரு சாத்தான் கேரக்டரில் வந்து அவர் நடிச்சிருப்பார். நீங்கள் பாருங்கள், டைம் இருந்தால் பாருங்கள். Full and full black and ஒயிட்டில் வந்த படம். தேட்டரில் பார்க்கும்போது அந்த சவுண்ட் எஃபெக்டோட பார்க்கும்போது தாறுமாறாக இருந்துச்சு அந்த படம். நேரம் கிடச்சா அந்த படத்தை பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு ஒரு படம் வந்ததுங்க, கண்ணு ஸ்குவாடுன்னு ஒரு படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் சம்திங் ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாப்புல. அதுக்கு பிறகு இப்போ இந்த களம் காவல் நினைக்கிற ஒரு படம், தாறுமாறு படம். அதில் வந்து நம்ம ஜெயிலர் படத்தில் வந்து விநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ நடிச்சிருந்தாரு. நம்முடைய மம்முட்டி அவர்கள் வந்து வில்லன் நடிச்சிருந்தாப்புல. ஒரு சீரியல் கில்லர், பெண்களை வந்து நம்பி ஏமாற்றி கெடுத்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா சயனைடு கொடுத்து கொலை பண்ண ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு படம் பண்ணியிருந்தாப்புல. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸு, எந்த ஒரு பெரிய ஹீரோவும் கனவில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸு அந்த கேரக்டர். அது வந்து அந்த அந்த கேரக்டரை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் ஒரு பதில் சொன்னார். அதை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஹீரோட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா ஒரு வில்லன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அப்படின்னு சொல்லும்போது மம்முட்டி அவர்கள் ஒரு பதில் சொன்னாப்புல, நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு ஆக்டர், அது நான் ஒரு கதை எழுதியிருந்தா உங்ககிட்ட வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் கதை எழுதும்போது எனக்குன்னு ஒரு கதை எழுதிட்டு வந்து என்கிட்ட வராதிங்க, எனக்குன்னு ஒரு கதை எழுதிட்டு என்கிட்ட வராதிங்க. அந்த கதையை வந்து இவர் நடித்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுவாங்க. அந்த கேரக்டரை வந்து இவர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி யோசிச்சுவாங்க. எனக்குன்னே ஒரு கேரக்டர் யோசிக்காதீங்க அப்படிங்கிறத மம்முக்கா அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோள். அவரோட லைஃப்பில் வந்து நிறைய கலர்ஃபுல்லான விஷயங்கள். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சின்னு ஒரு காலத்தில் ஒரு படம் நடிச்சாப்புல. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தம்னு ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிங்குசாமி டைரக்ஷனில் வந்து பண்ணுறாப்புல. அந்த படத்துக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணும்போது சம்பளம் கேட்குறாரு, பெரிய லெவல் சம்பளம். அதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு அந்த படம் பண்ணி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாராம். தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஒரு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சம்பளமே வாங்கலையா. அவ்வளோ அற்புதமான ஒரு மனுஷன். அதாவது கலை அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ அற்புதமாக வந்து உணர்ந்து பண்ணியிருக்காப்புல. அவர் வந்து செவன்ட்டீஸோ எயிட்டிஸில் படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டைமு ஐம்பத்தஞ்சு படம் பண்ணியிருக்காராம் ஒரு வருஷத்தில்.
ஹீரோவா அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஐம்பது படங்கள் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்தில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் மறந்து போயிட்டேன். அப்படின்னா எத்தனை படங்கள் மாதத்துக்கு வந்திருக்கும், ரெண்டு படம் மூணு படம்லாம் வந்திருக்கும். ஸோ இப்போ அந்தளவுக்கு கலை தாகம் உள்ள ஒரு மனுஷன் அவர் வந்து தனுஷ் அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்திய லெவலில் பேசப்பட்டு இருக்கிற தனுஷ் அவர்கள் வந்து ஹிந்தியில் இப்போ ஒரு படம் கூட தேரே இஸ்க்மேன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நம்ம சாய் பல்லவி வந்து பார்த்திங்கன்னா ராமாயணா அப்படிங்கிற ரெண்டாயிரம் கோடி ரூபா பட்ஜெட்டில் வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மம்முட்டி அவர்கள் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வித்தியாசமான கேரக்டர் வந்து தேடிட்டு இருக்கிற மம்முட்டி அவர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் வந்து அமரன் படத்தை இயக்குனர் நம்ம ராஜ்குமார் தான் வந்து படம் இயக்குறாப்புல. ஸோ அமரன்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்த பிறகு இந்த படத்துக்கு வராப்புல அப்படிங்கும்போது அவர் மேலேயும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இது இத்தனையும் சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு களமாக இந்த படம் வந்து உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இது எந்த மாதிரி லெவலில் போகும், எந்த அளவுக்கு பெரிய ரீச் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க முடியுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாய் பல்லவியாக இருக்கட்டும் ஸ்ரீலீலாவாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேத்துக்கும் த சாய் பல்லவிக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, ஸ்ரீலீலாவுக்கு பெரிய வெளிச்சம் இருக்குது தெலுங்கு சினிமாவில். ஸோ தெலுங்குலேயும் இந்த படம் மிகப்பெரிய வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மலையாள சினிமாவில் அந்த தனுஷ் அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கும்போது மலையாளத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் பெரிய ரீச் இருக்கும், பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்க்குறாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் தன்னுடைய மார்க்கெட் லெவலில் வந்து ஹிந்திக்கு ஆல்ரெடி கொண்டு போயிருக்காப்புல. ஸோ இப்போது தெலுங்கு தமிழ் இவங்க எல்லாமே சேர்ந்து வந்து படம் பண்ணுற இடத்த நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னா, ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் மெட்ராஸில் மட்டும்தான் வந்து ஒட்டுமொத்த எல்லா இண்டஸ்ட்ரியும் உள்ளுக்குள்ளே இருந்துச்சான். தென் அதனால தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம நடிகர் சங்கத்தை சொல்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னா எல்லா ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா டேலண்ட்டையும் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து அது மூலமாக இண்டஸ்ட்ரி வளரணும் அப்படிங்கிற இடத்த நோக்கி எல்லா இண்டஸ்ட்ரியுமே டெவலப் ஆகிட்டு இருக்கு. சமுத்திரகனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல மிகப்பெரிய ஒரு வில்லன் ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டாப்ல. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் உருவாயிட்டு இருக்காங்க. சாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் நம்ம எப்படி நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டி மலையாளத்தில் வந்து ஒரு பெரிய சூப்பர் வில்லன்லாம் மாறிட்டாப்ல. இந்த லோகா அப்படிங்கிற படத்தில் மிகப்பெரிய சூப்பர் வில்லனாக அவர் இருக்கிறாப்ல. ஸோ அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே ஏற்றுக்கிற. அதுக்கப்புறம் தெலுங்குல கூட ஒரு படம் பண்ணியிருந்தாப்புல, அந்த படத்து பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே ரசிக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறிட்டு இருக்குது. எல்லாருமே ஒரு குளோபல் இண்டஸ்ட்ரியாக மாறிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பேன் இண்டியா மூவியாக மாறணும், எல்லாமே வந்து உலக லெவலில் வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்ந்து போயிட்டாங்க. எப்படி ஹாலிவுட்டில் வந்து எல்லா டைப் ஆஃப் ஆக்டரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்திய சினிமாவும் அதை நோக்கி நகர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். இந்த இண்டஸ்ட்ரி அந்த இண்டஸ்ட்ரி அப்படி இப்படின்னு சண்டைகள் போட்டுக்காமல் எல்லாமே ஒரே இண்டஸ்ட்ரி தான், இந்தியன் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற இடத்த நோக்கி என்றைக்கு நம்ம நகரமோ அப்போ மிகப்பெரிய இடத்த நோக்கி நம்ம நகருவோம். நம்மளுடைய சினிமாவும் பெரிய அளவுக்கு வளரும். நிறைய கலர்ஃபுல்லான கதைகள், ப பவர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த படத்தை பற்றி அப்டேட்டில் உங்களுக்கு என்னென்ன தோணுச்சு அப்படிங்கிற விஷயத்தை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா. வேற என்ன இருக்குது? வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். மீண்டும் பேசுவோம்.